Hi friends, welcome to Jaya's Garden. மாடிக்கு வந்தாவே ஏதாவது சாப்பிடலைன்னா எப்படிங்க? நம்ம வீட்டு அத்தியை பாருங்களேன். கடையில் வாங்குறது இவ்வளோ தண்டி இருக்குமா? கிடையவே கிடையாது, இவ்வளோ பெருசு தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இதை வந்து அப்படியே அவங்க காயோடையே பறித்து வச்சுருப்பாங்க. டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி வெடிக்கணும். இது வந்து உரக்காய். உரக்காய்னா பாதி பழுத்து பாதி பழு பழுக்காமல் இந்த மாதிரி இருக்கும்போதே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப டெம்டிங்காக நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை வந்துடும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டு, செம்ம இனிப்பாக இருக்குங்க உரக்காயில் சாப்பிட்டா. பழுத்து சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வாழைப்பழத்துலேருந்து எல்லாமே வந்து கடிக்கும்போது அப்படி கடிப்படுற அந்த ஃபீல் கிடச்சா அது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கனிஞ்சு போய் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாலும் பிடிக்காது. லைட்டு ஸ்வீட்டாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சுவையில் இது இருக்கும். அதனால் நேற்று ஒன்று பறித்து சாப்பிட்டாச்சா, இன்றைக்கி ஒன்று பறிக்கிறேன். தினம் தினம் அத்தி அறுவடை தான், தினம் தினம் சாப்பிட்றது தான் வேலை. இங்கே வந்தால் ஏதாவது சாப்பிடணும் போலயே ஃபீல் ஆயிரும் எனக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த மாதிரி.